Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய சூரசம்காரத்தன்று இந்த ஒரு எளிய தீபத்தை வீட்டில் ஏற்ற மறக்காதீர்கள். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரக்கூடிய திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் அன்று நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். காலைல பெண்கள் குளித்து முடித்து உங்கள் வீட்டில் இருக்கும் முருக படத்தை நல்லா சுத்தம் செய்து பூக்களால் அலங்காரம் பண்ணி, அரளிப்பூ கிடைச்சா இன்னுமே சிறப்பு. உங்கள் வீட்டில் எப்போதும் போல் எத்தனை தீபங்கள் ஏற்றுகிறீர்களோ அத்தனை தீபம். ஆனால் நீங்கள் ஒரு அஞ்சு தீபம் ஏற்றுறீர்கள் அப்படின்னா ஆறாவதாக ஒரு தீபம், மொத்தம் எண்ணிக்கை ஆறு தீபம் வர வேண்டும். ஆறு முகனுக்கு ஆறு தீபம். சூரசம்காரத்தன்று அந்த ஆறு தீபமும் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் அல்லது ஓம் முருகா போற்றி இல்லை சரவண பவ இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உபசரித்து விட்டு நீங்கள் அன்று முழுவதும் விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இருக்கலாம். இல்லை எங்களால் விரதம் இருக்க முடியாதவர்கள் இதை செய்துவிட்டு சாப்பிட்டு முடித்துவிட்டு மாலை நேரத்தில் கட்டாயம் இந்த ஒரு தீபம் ஏற்றணும். ஏழு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த சூரசம்காரத்தன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் கண்டிப்பாக நம்ம ஏழு நாள் விரதம் இருந்த பலனும் கிடைக்கும். நம்மளுடைய பகைவர் நம்மை விட்டு விலகுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தீபம் தான் இந்த தீபம். மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண்களும் சூரசம்காரத்தன்று மாலை நேரத்தில், அதாவது வீட்டில் டிவி வச்சுருப்பீங்க, அதில் சூரசம்ஹார நிகழ்வு நடக்கும். சூரசம்ஹார நிகழ்வை பார்த்த முடித்த பிறகு உங்கள் வீட்டு வாசலில் இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு ஐந்து முக விளக்கு தேவை. அதாவது நல்ல அகன்ற மண் விளக்கு வாங்கி அதற்கு ஐந்து திரி போட்டும் நீங்கள் ஏற்றலாம். அல்லது ஐந்து முக குத்து விளக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். அதில் பஞ்ச எண்ணெய்கள் ஊற்ற வேண்டும். பஞ்ச எண்ணெய்ன்னு சொல்லி பஞ்சக்கூட்டு எண்ணெய்கள் விற்கின்றது. அதை ஒரு கால் லிட்ரு மட்டும் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீட்டில் பஞ்சக்கூட்டு எண்ணெய்கள் ஏற்றுவது அந்தளவுக்கு உகந்தது அல்ல. ஒரு சிலருக்கு அந்த எண்ணெய் ஒத்துக்கும். ஏன்னா ஒரு சில ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு கிரகங்களின் அமைப்பு உண்டு. அப்படி இருக்கும்போது நம்ம பஞ்சக்கூட்டு எண்ணெயில் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஏற்றும்போது அதற்கு பலன்கள் தனி. தொடர்ந்து நம்ம பஞ்சக்கூட்டு எண்ணெயில் ஏற்றினோம்னா ஒரு சில குடும்பத்திற்கு அது நல்லா இருக்கும். ஒரு சிலர் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு காரணமாகவும் அமையும். அதனால் சின்ன பாட்டில் பஞ்சக்கூட்டு எண்ணெய் வாங்கிக்கோங்க. வாங்கி வாசலில் தீபம் ஏற்றி முடித்த பிறகு நீங்கள் எப்போ கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போ இந்த பஞ்சக்கூட்டு எண்ணெயை கோவிலில் தாராளமாக விளக்கு ஏற்றலாம். ஒரு சில வீடுகளில் இந்த பழக்கம் இருக்கின்றது. சூரசம்ஹார நிகழ்வு முடிந்த பிறகு தலைக்கு குளித்து விட்டு திருப்பி பூஜை செய்ய ஆரம்பிப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் அந்த நிகழ்வு இருக்கின்றது, அந்த முறைப்படி தான் நீங்கள் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா தாராளமாக செஞ்சுக்கலாம். ஒரு சிலர் உடல் உபாதைகள் காரணமாக எங்களால் சாயங்கால நேரத்தில் குளிக்க முடியாதுங்க, நாங்கள் என்ன பண்ணுறது, நல்லா கை கால் மூஞ்ச கழுவிட்டு தலையில் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் பூஜை அறையில், சாதாரணமாக இருக்கும் பெண்கள் பூஜை அறையிலேயே இந்த தீபத்தை ஏற்றலாம். மாலை நேரத்தில் கட்டாயம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் சுவாமிக்கு முருகனுக்கு வைக்கணும். அதுவும் முருகனுக்கு பிடித்த தேனும் தினை மாவும் வைப்பது நல்லது. எங்கள்கிட்ட தினை மாவு கிடைக்கலங்க, தேன் வைங்க, பால் வைங்க. உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று முருகனுக்கு வைத்து தீப தூப ஆராதனை காமிங்க. அதற்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. பஞ்ச கூட்டு எண்ணெயினால் ஐந்து முக விளக்கு நீங்கள் ஏற்றணும். இதை ஏற்றி முடிச்சுட்டு உங்களோட வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். சூரசம்ஹாரத்தன்று கட்டாயம் பெண்கள் ஆண்கள் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஆண்கள் பெண்கள் முடி வெட்டக்கூடாது. ஆண்கள் சவரம் செய்யக்கூடாது. நகங்கள் வெட்டக்கூடாது. அன்று அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. ஆண்கள் மது பழக்கத்தை தவிர்ப்பது நல்லது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் மிளகு விரதம் இந்த நாளில் இருப்பது ரொம்பவே சிறப்பு. அன்று முழுவதும் சாப்பிடாமல் மிளகை மட்டும் சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருடம் சூரசம்ஹாரத்துக்குள் மகாகந்த சஷ்டி விரதத்துக்குள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என நம்பப்படுகின்றது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓ முருகா அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube சேனல். நன்றி, வணக்கம்.